வந்து மெட்டுக்கு வர்ற மயில்படி. இது பித்தாளை கப்பு, உள் கப்பு. பார்ல ஒரு அழகுக்காக இது வைக்கிறது. நல்ல பித்தாளை, ஒரு அடி அடித்தாலும் தாங்கு, வண்டிக்கு வண்டி முட்டினாலும் தாங்குது. பதினாலு ஆரக்கால், ஏழு வட்டை, ஒரு கும்பம், ரெண்டு கும்பக்கட்டு, இத்தனை ஒரு ஒரு வீலுக்கு வரும். அப்படி ரெண்டு வீலு.
ம். ம்.
மாரிமுத்து கூப்பிடுறது சின்ன குஞ்சு அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஏன்?
நான் ஏழு வயசுலேயே வேலைக்கு வந்தாச்சு. இப்போ எழுபத்தொரு வயசுல வேலை செஞ்சிட்ருக்கிறேன். பார்த்தாலே செய்யற சக்தி நம்மகிட்ட இருக்குது.
ஆ.
எதையும் பார்த்தா செஞ்சிருவேன். ம் புதுசாக ஒரு ஐடியா கொடுத்தாலும் அது செஞ்சு போடுவோம்.
ஆ.
ஒரு வண்டி வந்து ஒன்னே கால் லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சத்து வரைக்கும் போகுது. வெறும் ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா வரைக்கும் லிட்டருக்கு பெயிண்டிங்.
ம்.
இதுக்கெல்லாம் சின்ன வண்டியாக இருக்கணும், அதுதான் வேகம் போகுமாமா, போகாது. பெரிய சக்கரை ஒரு மொல்ல ரெண்டா சின்ன சக்கரை வேகமாக போகணும். அப்படித்தான் அது தரம்னா தெ சிலருக்கு தெரியறதில்லை. பதினாறு வண்டி ஓட்டித்தான் விற்றுருக்கிறேன்.
ஆ.
காளை நாற்பது, ஒரு இருபத்தஞ்சி ஜோடி காளையே வச்சுருக்கிறோம். எங்கள் அப்பா லாடம் கட்டுவார், இந்த காளை பார்த்தா போகும்னு சொல்லிடுவார்.
ஆ.
தின்ன பள்ளிக்கூடத்தில் ரெண்டாவது படித்து இன்றைக்கி ரெண்டு டிகிரி படித்தாலும் எங்களாட்டு பஞ்சாங்கம் பார்க்க முடியாது. இது வரைக்கும் நான் யாரையும் ஏமாத்தலை, என்னையும் யாரும் ஏமாத்தலை.
ஆ. ஆ. அன்பான மக்கள் எல்லாருக்கும் வரதுக்கான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. So ரேக்லா பந்தயம் அப்படின்னாவே ரேக்லா மேல காதல் கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலயுமே ரேக்லா அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொங்கு மண்டலமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய மதுரை, தேனி மாவட்டமா இருந்தாலும் சரி, சிவகங்கை மாவட்டமா இருந்தாலும் சரி, அந்த ரேக்லா வண்டி அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த ரேக்லா பந்தயத்துக்கான அந்த ரேக்லா வண்டியை தயாரிக்கிறதுல பெயர் பெற்ற ஒரு ஐயா அப்படின்னா வீரப்ப கவுண்டனூர் வண்டி பட்டறை சின்ன குஞ்சு ஐயா தான். ஸோ ஐயா கூட இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
சூப்பருங்கய்யா. ஸோ எல்லாருக்குமே ரேக்லா வண்டி நீங்க தான் வந்துட்டு தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த ஃபீல்டுக்குள்ள எப்படி வந்தீங்கய்யா நீங்க?
இது வந்து நம்ம பெரியப்பாவுக்கு பையன் இல்லை. அந்த பெரியப்பா நம்மளை பிடிச்சி இழுத்து போட்டு இதில் வேலை பழக்கி போட்டார். நான் ஏழு வயசுலேயே வேலைக்கு வந்தாச்சு. இப்போ எழுபத்தொரு வயசுல வேலை செஞ்சிட்ருக்கிறேன்.
ஏழு வயசுல இருந்து எழுவத்தோரு வயசு வரைக்கும் இப்போ இந்த ரேக்லா வண்டி தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
வயசு வரைக்கும் இப்போ அதான் குடிச்சிட்டே இருக்கிற. வேறு எந்த மாற்றமும் எந்த வேலைக்கும் போகிறதில்லை. இது நாங்கள் அமௌண்ட் இருந்தாலும் நம்மளை விட மாட்டாங்க. சுந்தராபுரம், ராமநாதபுரம், காரமடை, இந்த ஏரியா பூரா வரும்.
ம்.
ஆலத்தூர் போயிருக்குது. இந்த வருஷம் மதுரை போயிடுது ஒரு வண்டி.
உங்களுக்கு இந்த வண்டியெல்லாம் செய்ய சொல்லி கொடுத்தது யார்? ஏன்னா ஈஸி இல்ல வண்டி தயாரிக்கிறது அப்படின்றது.
நம் பெரியப்பா பெரியப்பா அவருக்கு பையன் இல்லை, மூணு பொண்ணு.
ம்.
அவர் தான் இதில் கூப்பிட்டு உட்கார வச்சு அப்படியே பழக்கி விட்டு, அப்புறம் மீன் குஞ்சுக்குன்னு நேற்று பழக்க வேண்டியது இல்லை. நம்ம தொழிலே வந்து இந்த இரும்பு வேலை, மர வேலை. அதனால நம்ம பார்த்தாலே செய்யற சக்தி நம்மகிட்ட இருக்குது.
ஆ.
எதையும் பார்த்தா செஞ்சிருவேன். ம் புதுசாக ஒரு ஐடியா கொடுத்தாலும் அது செஞ்சு போடுவோம்.
ஆ. அப்படிங்களாயா?
அப்படி அப்படி இரும்பு கலப்பை செஞ்சுருக்கிறோம், தேங்காய் உரிக்கிற வசி செஞ்சுருக்கிறோம்.
ஆ.
அப்படி பல வேலை எதை பார்த்தாலும் செஞ்சிருவோம்.
ம்.
புதுசான ஒரு வேலை கொடுத்தா செஞ்சிருவோம். இந்த வருஷம் இரும்பு வீலு இங்கேயே செஞ்சு போட்டோம்.
இரும்பு வீலு ரேக்லா வண்டிக்கா?
இரும்புல, ஆமாம், ரேக்லா வண்டிக்கு இரும்புல.
ஆ. பொதுவா எந்த வீல் கொடுப்பாங்க ரேக்லாக்கு?
பெரும்பாலும் மரத்தில் கொடுப்போம். மரத்தில் போட்டால் வருஷத்தில் ரெண்டு வருஷத்துக்கு இருக்கா, மூணு வருஷத்துக்கு இருக்கா பட்டா இலகு, அப்புறம் கும்பக்கட்டு இலகு, ஆரக்கால் போகு, வட்டம் போகு, இதெல்லாம் ஒன்றுமே போகாது. இது கொஞ்ச நாளைக்கு அப்படியே நிற்கி அந்த மாதிரி தயார் பண்ணியாச்சு இரும்பு வேலு.
இரும்பு இரும்பு வீல். இதுதான் இரும்பு வீலாங்கய்யா?
இதை பாருங்க, உள்ளே இருக்குது முன்னாடி முன்னாடி.
உள்ள முன்னாடி இருக்கிறது தான் வந்துட்டு இரும்பு வீல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
நான் அந்த இரும்பு வீலை முன்னால் நகர்த்தி காட்டுன்னு.
ஆ, நாங்க அப்படி தனியா எடுத்துடுறோம். ஓகேங்கய்யா. இந்த உங்க ஃபுல் நேம் என்னது? உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க ஃபேமிலியில யாரு?
எங்கள் ஃபேமிலியில் என்ற பேர் சின்ன குஞ்சு மாரிமுத்து, கூப்பிடுறது சின்ன குஞ்சு அப்படின்னு கூப்பிடுவாங்க.
உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
கொஞ்சம் அதெல்லாம் செல்ல பேர் வச்சது.
எதனால? ஆனா அந்த செல்ல பேரு தான் இன்னைக்கு பயங்கர பிராண்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, வீரப்ப கவுண்டனூர் வண்டி பட்டறை சின்ன குஞ்சு ஆசாரி ஐயா.
மதுரை அது மதுரை வரைக்கும் போயிடுது. மதுரை வக்கீல் வந்து இது நீங்கள் தான் பேட்டி கேட்டீங்களா?
ஆமா.
சரி சரி.
இப்ப எந்தெந்த எவ்வளவு வண்டிகள் இத்தனை வருஷத்துல நீங்க செஞ்சு கொடுத்துருப்பீங்க? ஏழு வயசுல இருந்து எழுபத்தோரு வயசு வரைக்கும்.
ஒரு வருஷத்தில் எப் குறைஞ்சபட்சம் ரெண்டு வண்டியிலேருந்து அஞ்சு ஆறு வண்டி வரைக்கும் செய்வேன் புது வண்டி.
ம்.
அப்புறம் பழைய ரிப்பேர் ஒரு ஐம்பது வண்டி, நாற்பது வண்டி, முப்பது வண்டி இப்படி அதை ஆல்ட்ரு பண்ணி கொடுப்போம். பட்டா போடுறது, கும்பக்கட்டு போடுறது, மூக்காணி போடுறது, நுகம் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் வண்டி வரும். அதுல இந்த இந்த சுற்று நூறு மைல் சுற்று வட்டாரத்தில் நாங்கள் ஒரு நல்ல பேர். எந்த பழக்க வழக்கமும் இல்லை, கெட்ட பழக்கம். கல் குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, பீடி பீடியே வரும் தெரியாது. சூடம் பருத்து சாமி கும்பிட்ருக்கு, அது இப்படி பருத்தி நீட்டித்தே இப்படி பிடிக்க தெரியாது. அப்படி ஒரு பழக்கம். ஒருத்தர் ஏமாற்றி பெரட்டுறதெல்லாம் தெரியாது. எங்கிட்ட வந்தால் நாணயமாக இருக்கும் தொழில். பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் விட்டு ஒன்பதுக்கு செய்ய மாட்டேன், பதினொன்னா இருக்கணும். அப்படி ஒரு பேர் வாங்கியிருக்கிறேன். இது வரைக்கும் நான் யாரையும் ஏமாத்தலை, என்னையும் யாரும் ஏமாத்தலை. அதெல்லாம் தப்பு இல்லாமல் இருக்குது. வண்டி இத்த எந்த வண்டி காலை வச்சுருக்கிறவங்க அத்தனை பேர் எனக்கு தெரியும்.
ம்.
எல்லாம் என்னை பார்ப்பாங்க, வந்து நல்லா செய்யணும் நல்லா செய்யணும்னு செய்வாங்க.
ஆமா.
அப்படி
இப்போ ஒரு வண்டிலாம் எவ்வளவு விலைக்கு போகுதுங்கய்யா?
ஒரு வண்டி வந்து ஒன்னே கால் லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சத்து வரைக்கும் போகுது.
ம்.
காரணம் என்னன்னா, பித்தாளை ஜாமானம் இன்னைக்கு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்துடுது.
மயில் படி, கேட்டு கம்பி பித்தாளை, அப்புறம் பார் பூணு, கொண்டை பூணு, நொகத்து பூணு, கப்பு வீல் பூணு, இப்படியெல்லாம் வந்துடுது. வாங்கி வச்சிருக்கிற இந்த வருஷமும் அதை வேணாலும் காட்டுறேன்.
ஒரு முழு ரேக்லா வண்டி, அந்த வண்டிக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணுவீங்க, என்னென்னலாம் இருக்கும் அந்த முழு ரேக்லா வண்டியில?
ரெண்டு ரேக்லா வண்டியில் பித்தாளை கப்புகள்லாம் இருக்கும், போட்டும் ஆகணும். பேரிங்கில் புது பேரிங் போடுவோம் நாங்கள், சீல்டோடு வரும் அந்த பேரிங்கி தான் வாங்குவோம், பழைய மார்க்கெட்டில் வாங்க மாட்டோம். அப்புறம் ரெண்டாவது வந்து மரம் வந்து தேக்க மரத்தை தவிர மற்றது போட மாட்டோம். எல்லோரும் தேக்க மரம் அப்படி இப்படின்னு விலை கம்மியாக கொடுத்துருவாங்க. நம்ம விலைக்கு தகுந்த மதிப்பீடோட மரம் போட்டு தருவோம், செஞ்சு தருவோம். அப்படியெல்லாம் ஒரு பழக்கம். அப்புறம் இந்த மூக்காணிங்கிறது குதிரைக்குளம் மூக்கான்னு நான் தான் போடுவேன். இந்த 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 டைப் யாருமே போட்டால் வராது,
ரேக்லா வண்டி ஓட்டுறவங்க கிட்ட கேட்டாவே வந்துட்டு சொல்லுவாங்க, ரேக்லா அப்படின்னாவே வந்துட்டு ஒரு வண்டி கிடையாதுப்பா, அதுல நிறைய ராசிகள் சரி, ஒண்ணு மிஸ்டேக்னாலுமே ரேக்லா வண்டி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓடாது.
என்னென்னலாம் இருக்குங்க அந்த ரேக்லா வண்டியில?
அது ரேக்லா வண்டியில் முதல் வந்து மூக்காணி, அப்புறம் நொகை, மாடு ஊட்டுற நொகம், அப்புறம் ஏற்கால், அப்புறம் வந்து கிளிமூக்கு சட்டம் ரெண்டு, சவாரி தப்பை ரெண்டு, அப்புறம் வந்து வீலு, அதுக்கு கும்பம், ஆரக்கால், வட்டை, பட்டா, டயரு, பேரிங் ரெண்டு. ஒரு வீலுக்கு இவ்வளவு வேணுங்க. பதினாலு ஆரக்கால், ஏழு வட்டை, ஒரு கும்பம், ரெண்டு கும்பக்கட்டு, இத்தனை ஒரு ஒரு வீலுக்கு வரும். அப்படி ரெண்டு வீலு.
ம் ம்
அதுக்கு மேலே மட்காடுன்னு ஒன்று வரும், சைடு பகலை, அதுக்கு உள்ளார மெத்தை, பாஞ்சு மெத்தை, ரெக்ஷனு, இதெல்லாம் அடித்து கொடுப்போம். அப்புறம் வண்டி பெட்டி, கிராடி பகலைன்னு ஒன்று இருக்குது, மெட்டு வரும். மெட்டு மெட்டுக்கு தான் இந்த கம்பி, மெட்டுக்கு இது வந்து ம
ம் அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப கீழே நிறைய பொருள்லாம் இருக்கு. இது என்ன வகையான பொருள்ங்க?
இது வந்து மெட்டுக்கு வர்ற மயில்படி.
ஓ, மயில் படி. ஆ
ஆமாம், இது வந்து மெட்டுக்கு வர்றது.
ம் ம்
இது வந்து உள்கப்பு பித்தாளை. இதெல்லாம் இதெல்லாம் பித்தாளை சொல்லி நாம் தயார் பண்ணுறது.
ஆ
இது
அப்பா, தூக்கவே பயங்கர வெயிட்டா இருக்கு. ம்
இது பித்தாளை கப்பு, உள்கப்பு இதுக்கு பேர்.
ம்
இது வந்து இது ரெண்டு வெளிக்கப்பு. இது நல்ல பித்தாளை, ஒரு அடி அடித்தாலும் தாங்கு, வண்டிக்கு வண்டி முட்டினாலும் தாங்குது.
ம்
இப்படி இது வெளிக்கப்பு. அப்புறம் ரெண்டாவது வந்து மூணாவது இது நொகத்து பூணுன்னு சொல்லுவாங்க, மாடு பூட்டுற இதில் நொகத்து பூணு, இது ரெண்டு.
ஆ
இப்படி இது முடிஞ்ச உடனே இது வந்து ஏற்காலில் இப்போது நாங்கெல்லாம் சும்மா வளையம் வச்சுட்ருப்போம். இது அழகுக்காக இதுக்கு பேர் எஸ்ஸும்பாங்க.
ஓ சரி.
பழைய காலத்தில் தான் போடுவாங்க, அதை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்
இப்படி ஏற்காலில் சென்டரில் கால் உதச்சி மாடு இழுத்து பிடிக்கிறது. இது வந்து பார் பூணும். பாரில் வந்து நாலு பூணும் போடல, ரெண்டும் போடல. பாரில் ஒரு அழகுக்காக இது வைக்கிறது, இப்படி வரும். அப்புறம் இது வந்து கொண்ட பூண், அதாவது நாலு பக்கம் நாலு இதில் கொண்ட சட்டம்னா அதில் நாலு பூணு வைப்போம்.
ம்
இது வந்து சில பேரெல்லாம் தகுட்டில் மடக்கி அடிக்கிறாங்க, இங்கெல்லாம் வந்து இதுதான் போடுவோம். அதனால தான் தரம் இருக்கும்.
ம்
இப்படியெல்லாம் பண்ணுறதுனால வண்டி மதிப்பீடு அதிகமாக இருக்குது இங்கே.
ம் ஒரு வண்டி தயாரிக்கணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ப்ராசஸும் முடிக்க உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்கய்யா?
ம் எப்படி மோசமாக போட்டாலும் ஒன்றரை மாதம் ஆயிரும்.
ஒன்றரை மாசம்.
ரெண்டு பேர்.
ம்
என்ன காரணங்கன்னா ஒவ்வொன்றா தயார் பண்ணி அதை கொஞ்சம் ஆற வச்சு அப்படித்தான் பண்ண முடியுங்க. ஒரே முட்டை பண்ணாலும் அந்த செட்டப் நல்லா இருக்காது.
ம்
அப்படியெல்லாம் பண்ணுவோங்க. அப்புறம் அந்த வீலுங்கிறது வந்து இந்த லீப்புங்கிறது வந்து இப்போ பி எட்டில் போடுறோம். பி எட்டு காரோட லீப்பை வாங்கி வில்லு அடித்து நாங்களே போட்டு அதை தயார் பண்ணிடுவோம். அச்சுங்கிறது பாலிஷ் ராடு. அந்த ராடு ஒரு அஞ்சே கால் அடி எடுத்து ரெண்டு பேரிங்கி செட் பண்ணி அதுக்கு நட்டெல்லாம் போட்டு ரொம்ப பிரமாதமாக வேலையை செஞ்சிருவோம்.
ஆனா வேலை அப்படின்றது பக்காவா இருக்கும்.
அது சொல்லவே முடியாது வேலையில். அதே
அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப ரேக்லா வண்டி எனக்கு இந்தந்த கலர்ல அந்த எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த கலர்ல அவங்க சூஸ் பண்ணி தருவாங்க தான்.
நாங்கள் அவையில் கேட்போம், அதை பெயிண்ட்ரு கடையில் கொடுத்து அதை கலர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே.
அப்படியெல்லாம் இருக்கிறாங்க பெயிண்டிங் இன்றைக்கெல்லாம்.
ம்
கம்ப்யூட்டர் பெயிண்ட்டு கலரில் எப்படி சொல்கிறோமோ அப்படியெல்லாம்.
ம்
ஒரு லிட்ரு வந்து மூவாயிரத்து ஐநூறுரூவாயில் இருக்குது. வெறும் ஐநூறுரூவாயிலிருந்து மூவாயிரத்து ஐநூறுரூவா வரைக்கும் லிட்டர் இருக்குது பெயிண்டிங்.
ம் இப்போ ரேக்லா வண்டியிலேயே நிறைய வகைகள் இருக்காங்கய்யா.
ம் இருக்குது. வண்டி வந்து இப்போ வந்து தட்டா வண்டின்னு ஒன்று வந்திருக்குது. அது இரும்பு வீல் போட்டது.
ஆ
அப்படி குதிரை வண்டி ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து சாதா மாட்டு வண்டி ஒன்று, ரேக்கலா வண்டின்னு அது வந்து நடு சைஸாக இருக்குது. இதெல்லாம் வர அந்த அங்கே நிற்கிற வண்டியெல்லாம் பழைய காலத்து வண்டி. இது வந்து சுந்தராபுரம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன், Orange colour.
இந்த ஆரஞ்சு கலர். ஆ
இப்போ என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் சக்கரை கூலை பண்ணி வில்லெல்லாம் போட்டு கொடுக்க சொல்லி மெத்தையெல்லாம் அடிக்க சொல்லி வந்திருக்குது.
ம்
நேற்றுக்கு நான் இல்லை பொள்ளாச்சி போயிட்டு இன்றைக்கி நாளைக்கு வருவாருங்க அவர்.
ம் அப்ப ஏன்னா எல்லா மாவட்டத்திலயும் ரேக்லா வண்டின்றது டிஃப்ரெண்டா இருக்கும்.
வந்து அதுக்கு ஒரு ரேட்டு பேசி.
கொங்கு மண்ணு நம்ம கொங்கு மண்ணுல வேற மாதிரி இருக்கும், தேனி சைடு வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அதுக்கேத்த மாதிரி எல்லாமே பண்றீங்க.
ஓ எது சொன்னாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
குதிரை வண்டிக்கு அந்த இதுக்கு.
இன்னைக்கு ஒருத்தர் குதிரை வைக்கி கை போடணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ ம்
ஒரு லட்ச ரூபாய்க்கு அங்கே தான் ராமநாதபுரத்தில் தான் வாங்கினாருங்களாம் ஒரு செட்டியார் பையன், குப்பண்டக்கனூர். அதுக்கு ஞானக்குட்டி கிட்ட ஒரு வண்டி வாங்கிட்டு வந்தார், புளு பெயிண்ட்டுங்க, வண்டி பெருசு. அது குதிரை போடணுன்னே வாங்கிட்டு வந்தார். இப்போ குதிரை வாங்கியாச்சு, கை போடணுன்னாருங்க. அதுக்கு வந்து கவனம்பாளையத்தில் ஒருத்தர் நம்ம சொந்தக்காரரு கை வளைச்சிருவார், டையில் சுருக்காகாமல் வந்துருங்க. அந்த பிறப்பே அந்த மாதிரி வந்தா அப்படி அது சொல்லி இருக்கிறோங்க. நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டாருங்க. அப்படியெல்லாம் பண்ணிடுவோம்.
இது எந்த அளவு வச்சு நீங்க பண்றீங்கயா? ஒரு ரேக்லா வண்டின்றது எல்லா ரேக்லா வண்டியுமே ஒரே அளவு தானே? அகலம் நீளம்.
இல்லை அப்படி இல்லை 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 மாட்டுக்கு தகுந்த மாதிரி, அப்புறம் அவங்க கொஞ்சம் மனசுக்கு தகுந்த அப்படி இப்படியெல்லாம் பண்ணுறோம்.
ம் ம் எப்படி அது தெளிவா சொல்லுங்க.
இவங்க எப்பவும் சின்ன வண்டி வச்சுருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வண்டி பெருசாக இருக்கும்னு.
ஆ
இப்போத்த மைனர்கள்லாம் சின்ன வண்டியாக இருக்கணும், அதுதான் வேகம் போகுமாமா, போகாது. பெரிய சக்கரை ஒரு மொல்ல உருண்டை, சின்ன சக்கரை வேகமாக போகணும். அப்படித்தான் அது தரம்னா தெ சிலருக்கு தெரியறதில்லை.
ம்
பெரிய சக்கரம் வந்து ஒரு சுற்று வந்தால் சின்ன வீலு நாலு சுற்று வந்தால் தான் அந்த இதை பிடிக்க முடியும்.
ம்.
அது புரியாமல் சில பேர் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் மூன்றரை அடி வேணும்பாங்க, மூணே கால் அடி வேணும்பாங்க. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் அகலம் மூணு அடி ரெண்டரை அடி நீளத்தில் ரெண்டரை அடி நீளத்தில் சொல்லுவாங்க.
அவங்களே வந்துட்டு அளவு சொல்லிடுவாங்க.
ஒரு வண்டி பார்த்துட்டு வந்து அளந்துருவாங்க, அவையில டேப்பு வச்சு அளந்துருவாங்க.
ம்.
அப்படி சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன ரேட்டு வரும், சரி வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறேங்க.
ம்.
அப்படியெல்லாம் வண்டிக்கு வேலைக்கு ம் அப்படித்தான் அப்படி வரும்.
அளவுக்கேத்த ரேட்டு. ம்.
வேலைக்கு தகுந்த அப்படி மரம் அதில் நல்ல தெளிவான மரம் போட்டால் தான் நல்லா இருக்கும். சுமாரான மரம் போட்டால் அப்படி உழைக்காது.
ம். இது ஃபுல்லா தேக்கு மரம் தான்.
ம் தேக்கு மரம் தான்.
உங்க ம்.
நாங்கள் பட்டா போட்டால் இந்த வருஷம் போட்டால் அடுத்த வருஷம் இலகிரு. நாற்பது வருஷமாக நம்ம வண்டியில் பட்டாவே இழகாமல் இருக்குது. ஒருத்தர் பூட்டி கொடுத்து நாற்பது வருஷத்துக்கு நாலு தாட்டி ரெடி பண்ணி நாங்கள் பெயிண்டிங் பண்ணோம், ஒரு தாட்டி டயர் மாற்றினோம், ஒரு தாட்டி மட்காடு மாற்றினோம், இப்படியெல்லாம் மாற்றினோங்கன்னா நான் பட்டாவே போடல.
ம். ம்.
டயரே நாலு தாட்டி மாற்றியாச்சுங்க, இன்னும் பட்டா போடலைங்க. அவரெல்லாம் பயங்கரமாக லாகரிஸை போட்டு முடிஞ்சு.
இந்த ரேக்லா வண்டி தயாரிக்கிற இந்த தொழிலை நீங்க எவ்வளவு காதல் பண்றீங்க?
அது ஏழு வயசுலேயே நம்ம பெரியப்பா கூட இருந்து பையன் இல்லை அவருக்கு, நம்ம கூட தன் தொழில் இல்லாதவனுக்கு தலையளவு பஞ்சம். அன்னைக்கு தின்ன பள்ளிக்கூடம் ரெண்டாவது பள்ளிக்கூடங்க. அந்த தின்ன பள்ளிக்கூடத்தில் ரெண்டாவது படித்து இன்றைக்கி ரெண்டு டிகிரி படித்தாலும் எங்களாட்டு பஞ்சாங்கம் பார்க்க முடியாது. பார்த்து சொல்லிடுவோம், மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் இந்த மாதிரி எல்லாம். அதெல்லாம் கிராமத்தில் வந்து பொருத்தம் பார்க்கறது இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருவோம்.
Okay okay. ஆ.
இந்த மூணு டிகிரி ரெண்டு டிகிரி பார்க்குறவங்களுக்கு பஞ்சாங்கம் பார்க்கவே தெரியாதுங்க. என்ன பஞ்சாங்கம்னா அது ஒன்றும் தெரியாதுன்னு போயிடுவார். அப்படியெல்லாம் தின்ன பள்ளிக்கூடத்தில் நாங்கள் தின்ன பள்ளிக்கூடத்துலேயே விவேக சிந்தாமணி, பாலபாடம், நெகுண்டு இப்படியெல்லாம் படிச்சுவியோம். ம் அதெல்லாம் வரும்.
ம். ம். இப்போ அந்த அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி யார் ஒர்க் பண்ணுவா? நீங்க ஒருத்தர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, நம்ம மகன் இருக்கிறான், ரெண்டு மகமாக இருக்கு. ஒரு மகன் பெயிண்டிங் பண்ணுவான், ஒரு மகன் வந்து ம இந்த மர வேலை இரும்பு வேலையெல்லாம் செய்வான், வீட்டுக்கு போயிருக்கிற சாப்பிட்றதுக்கு.
ஆ.
அப்படி நான் செய்வேன். அவர் இவர் முப்பது வருஷமாக நம்ம கூட வேலை சாதா.
ம்.
இந்த வருஷத்தில் கொஞ்சம் முடியாமல் இருக்குது பாவம்.
ம்.
அப்படி நான் போன வாரமெல்லாம் சளி பிடிச்சுங்க, படாத பாடுபட்டு போனோம். அது நேற்று வந்திருந்தால் நீங்கள் பொள்ளாச்சியில் இருந்து நான் ஆஸ்பத்திரி கெட்டது.
ம்.
சளியோட வேலை, வேற ஒன்றும் தொழிலில் உடம்புல எந்த பழக்கமும் இல்லையும் கெட்டது.
ம்.
நல்லா வச்சுருக்குறேங்க. தப்புன்னு தெரிஞ்சு அதை செய்ய மாட்டேன்.
ம்.
இது வரைக்கும் இது செஞ்சால் தப்புன்னா செய்ய மாட்டோம். அது என்ன கொடுத்து செய்ய சொன்னாலும் மாட்டேன்ட்டுருக்கும் நான்.
ம்.
அவங்க வண்டிக்கு போடுங்க, இது வேண்டாம் வேறு ஏதாச்சும் போடுங்கன்னா போட மாட்டோம்.
ம். நீங்க வந்துட்டு நிறைய வண்டிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நீங்க சாரதியா ஜாக்கியா இருந்திருக்கீங்களா?
நானே நாற்பது வருஷம் பண்ணையம் காடு பண்ணையம் பண்ணி ஒரு பதினாறு வண்டி ஓட்டித்தான் விற்றுருக்கிறேன்.
ஆ.
காளை நாற்பது ஒரு இருபத்தஞ்சி ஜோடி காளையே வச்சுருக்குறோம். எங்கள் அப்பா லாடம் கட்டுவார், இந்த இந்த காளை பார்த்தா போகும்னு சொல்லிடுவார்.
ம்.
அப்படி வந்து சூளக்கல், இந்த இங்கே என்னமோ சுன்னூர் கோயில்
உங்க சொந்த மாட்டை உங்க சொந்த வண்டியில தான் ஓட்டுனீங்க பந்தயம்.
ஓட்டி ஓட்டி தான் கொடுப்பேன்.
எந்தெந்த ஊர்ல எல்லாம் பந்தயம் ஓட்டுனீங்க?
பந்தயோட்டெல்லாம் அன்னைக்கு இல்லை, சும்மா கோயில் குளத்துக்கு போயிட்டு நல்ட்டி விளையும் தேர் போவோம், சூலக்கல் மாரியம்மன் கோயில் போவோம்.
ம்
அப்புறம் ஒரு ரெண்டு வண்டி தான் மூட்டி இங்கே திருவத்துப்பள்ளி போனோம். அந்த திருவத்துப்பள்ளி போனோம் எனக்கு பிடிக்கலிங்க. இல்லைன்னா அதோட இப்போ அவை பெருவியெல்லாம் போன பிற்பாடு பண்ணை மில்லு காளையில் ஒரு மாடு வச்சுருந்தா அதுவும் வச்சிருக்க முடியல.
ம்
அதை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போன வருஷம்தான் வித்தமுங்க.
ம் இப்போ இந்த தொழில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி போய்கிட்டு இருக்குங்க? நல்லா போய்கிட்டு இருக்கா? சூப்பரா?
தொழிலை பற்றி கவலையே இல்லை. தொழில் நான் வேண்டாங்க வேண்டாங்க இருக்குங்க. ஆனால் வந்தவியில வேண்டான்னு சொல்ல மாட்டேன். சரி ரெண்டு நாள் கழிச்சாவது செஞ்சு கொடுத்துருவேன்.
ம்
அப்புறம் எங்கிட்ட பத்து நாள் ஒரு மாதம் ஆனாலும் எங்கிட்ட செய்யவே அங்கே தான் செய்வாங்க, மாற்றி செய்ய மாட்டாங்க.
ம் ம் இப்போ எத்தனை இது ப்ராசஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அப்படி ஒரு பழக்கம்.
இங்க எத்தனை இது இப்போ தயார் நிலையில இருக்கு?
இப்போ ஆறு வண்டி தயார் வேலை பார்த்துட்ருக்கிற புதுசு ஒரு ஆறு ஆறு வேலை பார்த்து வச்சுருக்கிறேன்.
ம்
இந்த வருஷத்தில் முடிச்சிருவோங்க.
ம் ம்
ஒரு வைகாசி கிடச்சிக்குள்ளே முடிச்சிருவோம். அப்புறம் நம்ம சித்தப்பா பையன் வெள்ளமடையில் இருக்கிறான், அவன் கூப்பிட்டு வந்து வேலை செய்வான். அதிகமாக வேலை இருந்தால். ஒரு வெளியில் எங்கள் நம்ம தங்கச்சி வீட்டுக்காரர் இருக்கிறார், அவர் கூப்பிட்டாலும் வருவார், அவர் வேலை செய்வார். ஆள் வேலைக்கு தகுந்த மாதிரி ஆள் வச்சுக்குவோம்.
ம் உங்க ஒய்ஃப் அவங்க அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு.
அப்படி ஒரு ரூட்டு. ஆமாம், அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் சாப்பாட்டு சப்போர்ட் பண்ணுவேன். அப்படி வேறு வேலை நான் சொல்லுவேன் அப்படிங்க.
போய் வந்ததுல இருந்து உங்களை பத்தி தான் பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன காரணம், எல்லாம் பொம்பளைகளை வச்சு வேலை செய்வாங்க. அந்த பொம்பளை அதிகமாக வேலை செஞ்சால் இந்த இந்த வேலை வந்து விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த தொழில் என்ன அந்த காலத்தில் ஒரு இரும்படிக்கு பறந்து போன ஒரு சுவாகம். அதனால பெரும்பாலான ஆளுங்க வளர்ச்சிக்கு வரல.
ம் ம் ம்
தொழில் வருமானம் இருக்குது, வளர்ச்சிக்கு வரல. சில பேர் தான் வளர்ச்சி அப்படி இருக்கிறாங்க.
ம் உங்க வண்டியெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வேற லெவலுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாராட்டுக்கள்லாம் சொல்லும் போது எப்படி இருக்கும்?
ஆ அதை அதெல்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி
அவங்க கொடுக்குற அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை விட அவங்க சொல்ற அந்த பாராட்டு தான் பெருசா இருக்கும்.
அதிகமாக இருக்குது. அது என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வண்டி போட்டுற போது அந்த வண்டிக்கு வந்து கெடாய் அந்த காலத்தில் வெட்டுவாங்க. இப்போ சாவல் கொடுத்துருவாங்க, வேட்டி சர்ட்டு துண்டு இதெல்லாம் வச்சு கொடுத்து பழமெல்லாம் ஒரு தட்டில் இப்போ ஒரு ரத வண்டி பண்ணணும். சாமி ரத வண்டி ஆ பண்ணுவோம்.
அதெல்லாம் பண்ணுவீங்களா?
நாலு வீல் போட்டுங்க. வந்து முத்துக்கொண்டனூர்னு ஒரு ஊருக்கு பண்ணணும். அவங்க ஊருக்காரர் அரைவாசி பேர் இங்கே வந்து அன்னைக்கு பூஜை பண்ணி எடுத்துட்டு ஒரு தட்டு நிறையா பழங்கள்லாம் வச்சு அப்புறம் வேட்டி துண்டு அதுக்கு காணிக்கை எல்லாம் வச்சு ஐநூற்றி ஒரு ரூபா காணிக்கை வச்சு அப்புறம் அவ அங்கேருந்து எல்லாம் பத்து அஞ்சு எல்லாம் வச்சு நல்லா சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு போனாங்க.
ஆ ஒரு ரேக்லா வண்டி தயாரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பூஜை எல்லாம் பண்ணுவீங்களா?
பூஜை பண்ண மாட்டோம், நல்ல நேரத்தில் எடுத்து பண்ணுவோம்.
ம்
மேல் நோக்கு நாள், அது கௌரி பஞ்சாங்கம்னு இருக்குது இந்த பஞ்சாங்கத்தில். அதில் வந்து மேநோக்கு நாள் வந்து லாபம் தனம் சுகம் இப்படியான நேரத்தில் எடுப்போம். சோரம் யுத்தி எப்படியெல்லாம் இருக்குது அதில் தொடமாட்டோம். அப்படியெல்லாம் ஒரு பழக்க வழக்கம். அது நம்ம பெரியப்பா பழக்குனது, நானா இல்லை.
ஓகே ஓகேங்க. ம் ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் சரி.
ஸோ இன்னைக்கு வந்துட்டு உங்களை நேரடியாக பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த ரேக்லா வண்டி தயாரிக்கிறது அப்படின்றது ஸோ உங்க கடவுள் தொழிலை வந்துட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ஏழு வயசுல இருந்து எழுபத்தி ஒரு வயசு முடியும் இதே இதுல தான் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்காரு.
ம் ஆமாம்.
இவருக்கு ஒருக்கே வந்துட்டு இந்த ரேக்லா வண்டி ரேக்லா வண்டிகளை வந்துட்டு தயாரிக்கிறது தான். ஸோ ஐயாவை பத்தி நிறைய பேர் வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஐயாவை இன்னைக்கு நேர்ல மீட் பண்ணி அவர் அவர் மூலியமா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Lavanya. ஐயா அப்படி டாட்டா சொல்லிடுங்க.